அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எழுபத்தி ரெண்டு நபி மூஸா Vs கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அப்போ கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னுடைய அதாவது அவங்களுக்கு சலாம் சொன்னாங்க. சலாம் சொன்ன உடனே அவங்க மறுபடி இவங்கள்ட்ட கேட்குறாங்க, சலாம்லாம் உனக்கு எப்படி தெரியும், நீ யார், என்ன அப்படிங்கிற விளக்கத்தை கேட்குறாங்க. அடே நான் தாங்க மூசா அப்படின்னு பதில் சொல்கிறாங்க மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட அந்த மூசாவா என்று கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆமாம், நான் தான் அந்த மூசா என்று கூறினார்கள். உமக்கு இறைவனால் கற்றுத்தரப்பட்டதிலிருந்து எனக்கு சிலவற்றை நீர் கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக உம்மை நான் பின்பற்றி வரட்டுமா என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நல்லடியார்கள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட கேட்குறாங்க. அதற்கு கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையோடு இருக்க ஆற்றல் பெற மாட்டீர். என்ன, என்னோட பயணிக்கிறதா இருந்தால் பொறுமையாக இருக்கணும், அதுக்குரிய ஆற்றல் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறாங்க. அதற்கு நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவன் என்னுடைய ஞானத்திலிருந்து சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க மூசாவே, இறைவன் என்னுடைய ஞானத்திலிருந்து எனக்கு கற்றுத்தந்தது எனக்கு இருக்கிறது. என்ன அல்லாஹ் எனக்கு கற்றுத்தந்தானோ அது எனக்கு இருக்கு. அல்லாஹ் தன்னுடைய ஞானத்திலிருந்து உனக்கு என்ன கற்று தந்திருக்கானோ அது உனக்கு இருக்கு. என்ன, அதை நீர் அறிய மாட்டீர். அவன் உமக்கு கற்று தந்திருக்கிற வேறொரு ஞானத்தை உமக்கும் இருக்குது, அதனை நான் அறிய மாட்டேன். உனக்கு கற்று தந்தது உனக்கு தெரியும், எனக்கு தந்து தந்தது அல்லாஹ் கற்று தந்தது எனக்கு தெரியும் என்ன அவங்க சொல்கிறாங்க. அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உம்முடைய உத்தரவை மீறாத முறையில் அல்லாஹ் நாடினால் முழுமையாக நான் உனக்கு கட்டுப்பட்டு நடப்பேன், பொறுமையாளனாக நீர் என்னை காண்பீர் என்று பதில் கூறுறாங்க. முடிவில் இருவரும் கப்பல் எதுவும் கிடைக்காத காரணத்தினால் அப்படிப்பட்ட நிலையில் கடற்கரை ஓரமாக ரெண்டு பேரும் நடந்து செல்கிறார்கள். அந்த ரெண்டு பேரையும் கடந்து ஒரு கப்பல் போகுது. தங்களையும் அந்த கப்பலில் ஏற்றுக்கொள்ளுமாறு அந்த கப்பல் உடையவர்கள்ட்ட கேட்டுக்கொள்கிறாங்க. அவர்கள் அவர்கள் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிந்திருந்ததால் அவ் இருவரையும் கட்டணம் எதுவும் வராமல் ஏன்னா ஓசியில் இலவசமாக ரெண்டு பேரையும் அந்த கப்பலில் ஏற்றிக்கொள்கிறார்கள். ஏற்றிக்கொண்டு இருவரும் அந்த கப்பலில் பயணித்து கொண்டு இருக்கும் பொழுது பல நிகழ்வுகள் நடக்கிறது. அந்த நிகழ்வுகளில் முக்கியமாக ஒரு சிட்டுக்குருவி வந்து அந்த கப்பலின் ஒரு ஓரத்தில் அமர்ந்து ஒரு இரண்டு குத்து தண்ணி குடிக்குது. அந்த தண்ணி குடித்ததை பார்த்துட்டு கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்